ஏங்க உப்பு பத்துது வாங்க.
ப்ரோ ப்ரோ அந்த ரொனால்டோ ஒரு மீட்டிங்கில் செய்வார் ஞாபகம் இருக்கா?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
தக்காளி ஏண்டா ஃபுல்லாக பழுத்தது தக்காளி, அரை அரவியல் டொமேட்டோ, சிக்கன் சோச்சஸ்
வா
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ பது மற்றும்
ஜாது.
உங்கள் சகோ டீம்.
சரி சரி ஓகே, நம்ம டீமாக தான் இருக்கிறோம். அதுக்காக ஏனே அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சகோ பிரவீன் அண்ணா நிற்கிறார், உங்கள் சகோ ஜது அண்ணா, மற்றது விது, உங்கள் சகோ விது மற்றும்
உங்க உங்கள் சகோ டீம்
இது
ஜிது. எல்லாருமே வந்து டீமாக வந்து இருக்கிறோம். எங்கடா நிற்கிறோம் அப்படின்னு தென்னந்தோப்பெல்லாம் தெரியுது, எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். நாங்கள் வாங்க போகிற வளவு என்ன நான்
வாங்க போறல, வாங்கியாச்சு.
வாங்கியா
பேசியாச்சு, இன்னும் வாங்கி முடியலை. வந்து பார்த்து நாங்கள் அந்த சுற்றி காட்டுங்க அந்த வளவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வந்து பச்சை பசையில் என்று ஃபுல்லாக ஒரு பயிர் செய்யக்கூடியதானே. நாங்கள் வந்து இதுக்குள்ளான் இனி வேலை செய்ய போகிறோம்.
புள்ளினங்கால் இல்ல
என்னென்னா சொன்ன மாதிரி
புள்ளினங்காலாம்.
இந்த இந்த இயற்கை இயற்கையை பார்க்கக்குள்ள யாருக்கு இப்போ அந்த புள்ளினங்கால் சோங் வருது.
இயற்கை இயற்கை
என்னென்னு சொன்னால் மாதுளம்பழம் எக்ஸ்போர்ட் பண்ண அப்புறம் தென்னம் தோப்பு நடுது, அதுக்கு தேங்காய் தேங்காய் காய்ச்சி அப்புறம் இளநீ எல்லாம் கொடுக்க போகிறோம். என்ன
சரி ஓகே ஓகே
மாதிரி
நிறைய விஷயம்.
ஓகே. இந்த நீளத்தில் ஓனருக்கு தெரிய மாட்டேன், அதெல்லாம் என்ன செய்வார்?
ஓகே,
வீடியோ பாப்பாரு.
இல்ல, ஓனர் ஓனர் நான், நீங்களா?
ஓனர் நம்ம ஓனரா?
ஓனர் நான்.
உண்மையா உண்மையான மைண்ட் வாய்ஸ் வேறு மாதிரி போகுது.
சரி, நாளை நாளையிலேருந்து நாளையிலிருந்து நம்ம ஓனர் சரியா நீ? ஓகே, வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்க போகிற முதலாவது வளவுக்குள்ளே வந்து ஒரு சமையல் போடணும் ஒரு பிளான். என்ன
எல்லாரும் பால் தான் காய்ச்சுவாங்க, நம்ம இன்றைக்கு சமையல் போட போறோம்.
சமையல் போட போகிறோம்.
வித்தியாசமா செய்யும் மேனே.
ஓகே, வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்க போதும் நான் நம்புறேன். உண்மையாக வந்து எங்கள் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ கொண்டு நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோ போகலாம். அது முன்னால் சமையலையும் பார்க்கலாம்.
ஆமாம்.
Welcome to
PJ
no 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 உங்கள் சகோ டீம்.
ஓகே,
அண்ணா அண்ணா இதில் என்னடா செல்லலாம் போலும் காண மாதிரி அங்கெல்லாம் வந்து ஓ பாகிஸ்தான்
பதுவு கொஞ்சம் இந்த சைட்ல ஒரு செல் விழுந்தது.
அதுவேணா இதுல பாத்தீங்கன்னா தென்னை மரமே எல்லாமே நம்மளது. நம்ம கிட்டத்தட்ட வச்சு முப்பது வருஷத்துக்கு கூட. என்ன பாது?
ம் ஃபுல்லாக வந்து தென் இல்லை
வாங்கடா வாங்கடா, பொய் சொல்றது அளவு சொல்லுங்கடா.
உருட்டு, நீ உருட்டு
இள இளநியெல்லாம் வந்து இளநியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேனாய் நிற்கும். எங்களோட காணிக்குள்ள இருக்கிற இளநீ இல்லைண்ணே தேனாய் நிற்கும்.
தேனா நீ என்ன அவங்க தண்ணி ஊத்துறல தேன்
தம்பி, நீ உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு.
நீ உருட்டுப்பா ராஜா, உருட்டு. இந்த அளவு இஷ்டத்துக்கு
நான் செல்லுன்னு சொன்னால் தேங்காய் தானே நான். சரி இருந்தாப்புல தேங்காய் எல்லாம் போல கவனமாக இருக்கணும். இங்கே வந்து ஃபுல்லாக பயிர் செஞ்சிருக்கேன். வேணே கத்தரி கத்தரிக்காய் தேவை வேண்டாம் கோலடிங்க. இனி வளரதில் வளர்ந்த அப்புறம் தருவோம். வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி படிறாங்க.
வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
விடாத விடாத,
ஓகே, எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. என்னண்ணா
எல்லாம் ரெடி ஆயிட்டு இப்போ நம்ம சமைக்கிறதுக்குரிய வேலையில பார்த்தா பம்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணா முடிச்சிடுறோம்.
எங்களுக்கு
சரி,
இப்போ நம்ம சாண்ட்விச் ஒன்று சிம் நார்மலாக செய்வோம்.
சாண்ட்விச்சுண்டா விளங்கல எனக்கு.
சாண்ட்விச்ண்டா என்னடா சொஜ சேரை வச்சு அது
விளங்கல விளங்கல.
என்னது?
கீல்ஸ் கீல்ஸ் கீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அது அந்த கீல்ஸை வச்சு அதுக்குள்ளே என்ன அதை ஃப்ரை பண்ணி டேவல் மாதிரி செஞ்சு இப்போ பன்னு இருக்குது, பன்னுக்குள்ளே பண்ணை கட் பண்ணி போட்டு ஆ பன்னில் வச்சு சலாட்டெல்லாம் வச்சு சாண்ட்விச்.
ஆ ஃப்ரை பண்ணி ஓகே. ஆ சாண்ட்விச்.
சாண்ட்விச் தான், சாண்ட்விச் தானே அது?
சாண்ட்விச் போல சாண்ட்விச் போல
என்னது?
சாண்ட்விச் போல
சஞ்சீத் போல
மாதிரி
இல்லை வீடியோ பார்க்குறார்கள் இப்போ சொல்லுவாங்க என்ன
சாண்ட்விச் இல்லை,
ஆ எனக்கு விளங்கி சாண்ட்விச் போலண்டு.
சாண்ட்விச் அப்படி இப்படின்னு. போல இல்லையா?
சாண்ட்விச் போல இல்லை ப்ரோ, சாண்ட்விச் போல சாண்ட்விச்.
சஞ்சீத் போல
நீங்க கொஞ்சம் தூரத்தில்
அதாவது
போல போல
ஓ சரி சரி ஓகே.
இருக்கீங்கண்ணே, பக்கத்து நாட்டில் இருக்கீங்க, அப்படி தான் விளங்கும்.
இப்போ இப்போ முதலாவது என்ன செய்வோம்? இப்போ
முதலா என்ன சாண்ட்விச் செய்யும்.
சாப்பிடுவோம்.
என்ன ஆமா இது?
இது சலாட்
அப்படி இல்லையே,
இதான் செலாட்டுன்னு சொல்றது.
சலாட்.
சலாட் இல்லை ஏன்னா
பூக்கோ ஆமா கிடக்கு.
சரி சரி பூக்கோமல்ல.
இவனுக்கு இவனுக்கு திசை மாறுவோம்டா
பூக்கோவா, தமிழ் பேர் பூக்கோவா தானே. தமிழ் பேர்ல பூக்கோவா,
தமிழ் பேர் பூக்கோ அப்படியா?
எல்லாத்தையும்.
பூக்கோவா
ஆ
சரி சரி ஓகே.
பூக்கோவா தான்.
அடே இது பூக்கோவா இல்லடா, சொன்னா புரிஞ்சுலுங்கடா.
ஆ
இது பூக்கோவா, இது சலாட் இல்லடா,
சல சலாது சலாது.
சலாத்.
சலாது சலாது.
சலாட் சலாதுன்னு சொல்லுவானுன்றா.
ஆ
இந்த சாண்ட்விச் மற்றது இந்த பிரியாணி இதுகளுக்கு வச்சு நம்ம சாப்பிட்றதுல இது ஒரு உடம்புக்கு உடம்புக்கு
ஆ சாண்ட்விச்சுக்கு நடுவில் இருக்கிற
ஆ ஆ ஆ
ச சமிபாட்டு பிரச்சனைக்கு உரிய சாமான் இது. என்னடா சமிபாடு அடையும் வேகமா.
மற்றது அந்த ரைஸ்லேயும் வச்சுப்பானல் அந்த இல்லானே
ம் ஆ
ஆ
சாப்பாடு மேலுக்கு வச்சிருப்பானல்.
அதான் அதான்.
ஏனே என்ன ப்ரோ சிரிக்கிறீ?
வேண்டாம் வேண்டாம். என்னடா
இல்லை
இல்லை அவர்
ஆ இல்லை என்னடா மெயினான பிரச்சனை அது நாங்கள் அவர் சிரிக்கிற ரெண்டை கட்டம் அவர் காய்ச்சி ஆகணும்.
கோவாடு வீடு நண்பன்
உயிர் நண்பன் உயிர் நண்பன் ரெண்டு விடு ஃபுல்லா
சண்டி போல
அதான் உயிர் எடுக்கிற உடனே.
விடு ஃபுல்லா ஃபுல்லா நீ விடாத.
சரி இப்போ கூட காய்ச்சிட்டே
சரி ஓகே.
சரி காட்டு ஞாபகம்
ஸ்டார்ட் பண்ணுங்க எல்லாத்தையும்.
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இப்போ வாங்கியிருக்கிறது என்னென்னது?
கீல்ஸ் கீல்ஸ்
சொஜேதசான்
இதுதான் ஹீல்ஸ் என்ன
சொசஞ்சர்
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, ஹீல்ஸ் என்ன ஒரு பிராண்ட் இல்லோ, ஃபுட் சிட்டி இல்லோ,
எனக்கு இல்லடா, அது கீல்ஸ்ன்னு நாங்கள் சொல்கிறடா, அது சாப்பிட்ற ஏமாண்டா அது.
என்ன சொஜேஸ் தான்டா.
சோயா சோசா?
சொசேஞ்சர்ரா
அந்த அந்த பேர் எனக்கு வாயில வரலடா.
சோயா சாஸ் இல்லை
அதான் நான் கீல்ஸ் கீல்ஸ் அங்கே சொல்லி சொல்லி பழகிறது.
சொசேஞ்சர்.
கீல்ஸ்ன்னு நான் சொல்கிறேன், நான்
சொஜேஸ் சொஜேஸ்
டேய் சொசேஞ்சர்
சமைக்கக்குள்ள அதை நான் நான் சொல்கிறேன். எனக்கு சொஜசர்ன்றது பேர் வராதுடா.
எனக்கு பெறாது, அதான் கேட்குறேன்.
சரி சரி என் பட்டுவோம்.
சரி ஓகே, இது வந்து சட்டியெல்லாம் இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
இப்போ இதெல்லாம் என்னண்ணா இது பண்ணி சார்
சிக்கன் சொசேஞ்சர்.
சொசஞ்சர்
சொஜேஸ் சொஜேஸ் தமிழ் தமிழ்ல என்ன
டேய்
வாசிங்க ப்ரோ, வாசிங்க.
சொஜேஸ் சிக்கன் சொஜேஜ்
சொசேஞ்சஸ் சொசேஞ்சஸ்
சோஜேஜஸ் சோஜேஜஸ்
இங்கே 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 தாங்க ப்ரோ,
அவன்கிட்ட கூட
ஆ
இங்கே தாங்க ப்ரோ.
யதுவா யதுவா
அண்ணாட்ட கொடுங்க.
ப்ரோ படியா இது என்னது எங்கே இருக்கு? சிக்கன் சொச்சஸ்
பா
சொஜேஜ்
பார்ட்டி பேக் சிக்
சொச்சேஜஸ் சொச்சேஜஸ்
சோஜேஜஸ். ஆ
சொசேஜ்.
ஆ சொச்சேஜஸ்.
சரி, இதில் பேர் கரெக்டாக தெரிஞ்சாங்க வீடியோ சொல்லுங்க.
கொமாண்ட் பண்ணுங்க சரியா?
ஆ
கமெண்ட்ல சொல்லுங்க,
கொமாண்ட்ல ஈஸியாக சொல்லலாம், எல்லாரும் சொல்லி காட்டுங்க.
சொல்லி காட்டுங்க. சரி ஓகே ரைட்.
சொல்லி கேட்டேன்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு வேலை என்ன செய்ய போகிறோம்?
ஃபஸ்ட்டு அதுதான் நான் அறிகிறேன் இப்போ.
ஊற வைத்த சொசஞ்சரை வெட்டி
இல்லை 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 அரியர் இல்லை அரியர் இல்லை.
அது இல்லை சும்மா கீறி விட்டா தெரியாது.
நான் இது நோ நார்மலாக கீறி கீறி
இந்த இந்த நம்ம இந்த ஸ்லேஸ்
இதை வந்து ப்ரோ நடுவால நடுவால.
டீப்பா டீப்பா நடுவில் சென்டரில் டீப்பாக கீறி விட்டா சரி.
ஆடா ஸ்லேஸ் ஸ்லேஸாக வெட்டுனு என்ன
ஓகே ஓகே ஓகே.
ஸ்லே ஸ்லே சார்.
நான் அது குறுக்கா போட்டு விட சொல்கிறீங்க என்ன எப்படி?
ஓகே
ஓ இது நம்ம இப்போ இது கறியாக்குறதுக்கு இல்லை, இதுக்குள்ளே வைக்கிறது தானே. இப்போ சாண்ட்விச்சுக்குள்ளே வைக்கிறதுக்கு என்னக்குள்ளே அது சென்டரில் டீப்பாக வெட்டி விட்டா சரி.
இல்லை உண்மையில்லை
வெட்டாமலும் கீறி போட்டு வைக்கலாம், நம்ம சாப்பிட்றது.
சரி ஓகே,
ஆ இப்படி வச்சா இப்படி கீறுனா சரி.
ஆ இதுக்கு போடுங்க,
பொடியும்
நாலாவது நஜரி இப்படி நஜரி.
இதுக்கு போடுங்க அப்படி.
சரி
ஓகே,
அடுத்தது தான் நான் வெங்காயம் பண்ணுறேன்.
இந்தாங்க, நீங்கள் எதை தான் எதிர்பார்த்தேன் நான் உங்கள்கிட்ட இருந்து. இந்த திறமை முட்டையை அங்கே தள்ளி வைங்க உடஞ்சாலும்.
எல்லாம் யோசிப்பாங்க,
தண்ணியை தாங்க அப்படி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க.
எல்லாரும் யோசிப்பாங்க என்னடா இது முட்டை இது வெங்காயத்தை அதிக அதிகமாக கேட்கான் இருப்பு மூடு யோசிப்பாங்க.
ஆ சரி வேணும்.
இருக்கும் இருக்கும், உருட்டு உருட்டு.
என்ன சொல்லிச்சாச்சா?
இது என்ன மாதிரி சோயா
டொமோட்டோ
மற்றது இது ஒரு அழகான இடம்டா இது. இதை விட்றாங்க, வாங்குங்க நீங்கள் இந்த நிலத்தை, இந்த இதை வாங்கியாச்சுன்னு.
வாங்கியாச்சி.
வாங்கியாச்சு.
பேசியாச்சு. இடைக்குள்ளார மூணு நாள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் இருபது இருபது விளக்கத்தை முடிக்கணும்.
எதுக்கு வாங்குற?
எழுத்து வேலையில்.
இதோட முடிப்பீலா?
ஓ இருபது இருபது எழுத்து வேலையில் முடிச்சாச்சு.
அது
வெட்ட கொஞ்சம் மக்களுக்கு காட்டுங்க கொஞ்சம். நீங்கள் வள வெட்டுறது
அதை விட்டு வெங்காயத்தை உடைக்கலாமே.
நானா?
நான்
வட்டி பா அண்ணா இது ஆ
நாங்கடா அது வெளியிலே உள்ள வெளியிலே உள்ள இதுக்கு மாலுக்கு போகணுமுண்டா.
ஆ
ஒரு கிழமைக்கு ஒருக்கா போவோம்.
ம்
தேசிய உணவு இது.
போயிட்டு இந்த ஒரு ஒன் வீக்கு சமைக்கிற எல்லாத்தையும் வேண்டிட்டு வாரேன். சமைக்கக்கூடிய சாமான் அது முக்கியமான கீல்ஸு உண்டு.
முக்கியமான தான் இருக்கும். கீல்ஸ்
ஒரு அங்கால பருப்பு, முட்டை, இறைச்சி, அங்கே மீன் எல்லாம் அங்கே.
பருப்பு கொண்டு
இப்போ ஃப்ரெஷ் இல்லைடா. ஃப்ரெஷ் எடுக்கிறேன்டா, ஃப்ரெஷ் எடுக்கிற மெனக்கேடு
விலை கூடனே
என்னண்டா அடுத்தது பது மற்ற விஷயம் என்னண்டா, இது சமைக்க லேசி, சமைக்கிறது
லேசி.
இதெல்லாம் ஏறி தூக்கி தான்
சமைக்கிறதுக்கு இலவு.
இதை வந்து இப்படி வெட்டி போட்டு அந்த பனி இது பன் பன்னில் அப்படி வைக்கிறா இல்லை?
மனுஷுக்குள்ளையா
ஓ
பொறிக்கணும். சும்மா வைக்கிறான்
இது பொரிக்கிறதா?
பொரிக்கணும், ஃப்ரை பண்ணணும், டெவல் மாதிரி செஞ்சு போட்டு அதுக்கப்புறம் என்ன இரு
ஓ
டெவல்மா செஞ்சு போட்டு பண்ணை கட் பண்ணி பன்
சாப்பிடணும்.
சரி. இல்லை இப்போ என்னடா நான் ஒரு பிளான் பண்ணிக்குவேன். இந்த திறமையெல்லாம் பற்றி.
அப்படி இல்லை கதைக்கிறதுக்கு கேளு.
ம் ம்
இதை டெவல்மா செஞ்சு போட்டு பண்ணை கட் பண்ணி சென்டரில் அந்த டெ இது இதை வச்சு ஹீல்ஸை வச்சு டெவல்ற மசாலாவையும் வச்சு அதுக்கு மேலே அந்த சலாட்டு டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு மேலே இன்னொரு ஒன்றை வச்சு சாப்பிட்றோம்.
டெவலப் வைக்கிறேனே. ஆ ம் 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 சாண்ட்விச் சாண்ட்விச் தெரியும்.
அதான் சன்பீச். தெரியுதா சன்பீச் அப்படின்ட்டு?
சாண்ட்விச்சில் பர்கர் அப்படின்றாரு.
இது பர்கர் இது அப்ப
பர்கர்
ஆ அப்போ அப்போ பர்கர் யாருக்கு தெரியும்,
இது பர்கர் சொல்லு.
டேய் இது
எங்களுக்கு என்ன தெரியும் பர்கர்.
நம்ம வைக்கிற வேற பரவாயில்ல.
நம்ம வைக்கிற வேறு தான். இந்த
ஏதோ ஒரு பேரை சொல்லி சாப்பிடுவோமே, நம்ம வயிற்றுக்கு போனா சரி அவ்வளோ ஆச்சு.
ஆமாம்
தோட்டத்துக்கு பர்கரா?
சரி இப்போ வந்து அடுத்த நம்ம அடுத்த திட்டம் என்னன்னு சொன்னா,
ஆ பர்கர் இல்லை burger
burger
சரி அந்த பர்கர் புர்கர்லாம் அரிக்கட்டு முடுங்க வந்தீங்க.
burger.
சரி அதுக்கே கண்டுபிடிக்கல, அது என்ன பேராக இருந்தது போகட்டும்.
Oh okay okay okay.
இப்போ வந்து அடுத்தது நம்ம வந்து இந்த ரோட்டு கடை திறக்க போகிறோம். சரியா?
Road street street food
ரோட்டுக்கு ஏண்டா?
Street food street food திறக்க போகிறோம்.
street food அதான்
ஆ
சரி அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு எப்படியான சாப்பாடெல்லாம் வந்து பழகிறதுக்கான
ட்ரைனிங் எடுக்கணும். எங்கே இது பட்டிருப்பு சந்திலையா? ஆமாம் சொல்லுங்க ப்ரோ.
ஆத்துக்கட்டில் அது ஆத்துக்கட்டில் ஆத்துக்கட்டில்
அது ஆத்துக்கட்டிலண்ணே, ஆத்துக்கட்டில் கோல்டன் மீன் படும். பிடிச்சி பொறிச்சு போட்டு ஸ்ட்ரீட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக தான் பிடிச்சி பிடிச்சி மசாலா துறாவி பொறிச்சிட்டா அது என்ன என்ன சொல்கிறா அப்புறம் நன்மை சொல்லுங்க.
கோல்டன் மீன் கோல்டன் மட்டும் இல்லை நம்மளோட ஸ்பெஷல்
பாபிக்யூவா?
ஆ ஃபிஷ் பாவிக்கு
பனியா பனியா மீன்.
மனையாங்குஞ்சிங்களை தோலை உரிச்சிட்டா அந்த மாதிரி இருக்கும்.
பொரியல் ஒன்று போடலாம்.
ஒரே ஒன்று வரலாம்.
இது கூடிய சீக்கிரம் ட்ரிப் கொண்டு போக போகிறோம்.
ஓ எங்க
சரியா?
அது எங்கன்ற சர்ப்ரைஸ்
எங்கன்றது நான் அதெல்லாம் அதெல்லாம் பர்சனல் சர்ப்ரைஸ் அது உனக்கு. சரியா? கூடிய சீக்கிரம் சரியா?
உனக்கும் சர்ப்ரைஸ், உங்களுக்கும் சர்ப்ரைஸ் அது.
ஒரு ட்ரிப்
எல்லாருக்கும் சர்ப்ரைஸ்.
ஆமாம்.
கொண்டு போக போகிறோம், எல்லாரும் போக போகிறோம்.
ம்
அங்கே போய் சமையல் இது இப்படி தான் சமையல். ஏன் அங்கே போய் மினக்கட்டு எல்லாம் சமைக்கலாது. அதுக்காக தான் இதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங். சரியா? உனக்கு பார்த்து வச்சுக்கோங்க.
பல பல நாள் கனவு தான். பாப்போம் எங்க போறீங்க ரெண்டு
அதே சர்ப்ரைஸ் கூடிய சீக்கிரம்.
எதுனா
அது வேணும்
என்ன என்ன பேரு?
அதில் பேர் சத்தியம் தெரியும் எனக்கு.
இருப்பீங்க ஐயா.
பிப்பிங்க எனக்கு தெரியாடா அது.
ஓ
அந்த பக்கெட்டில் போட்டிங்க பாருண்டா.
டெக்கரேஷனுக்கு வைக்கிறேன்.
பிப்பிங்க என்ன அதில் பாரு, அதில் ப்ரைஸில் ஓட்டிருப்பானு.
நோடி அது
சரி, அதில் பேர் தெரிஞ்சா சொல்லுவாங்க, விடுங்க. உங்கள் பேர் தெரியாதானே?
அதான் விப்பீங்க. அதுல இங்கிலீஷ்ல
எங்கடா அதில் பேரில் ஐட்டம் கூட மட்டும் தான் தெரியுது இதில்.
இப்போ என்னண்டா இது ஒன்றா கொஞ்சம் சரி பிறகு என்ன ஆகும்?
இஞ்சோண்ணா இஞ்சோண்ணா.
அடுப்பு மூட்டை போகிறாங்க.
ஓ மற்ற ஓ நான் ஒருத்தர் இருக்கேன் என்ன அப்பா வச்சு நீங்கள் நல்லா நான் கழுவலாம்.
எங்க ஒரு நீங்க இருங்க அடி அடிக்கிறான் பாது.
எனக்கு வேலை தெரியா, வேலை தெரியா டேசில் நீங்கள் இப்போ இல்லை ரூபா என்ன மூடி இருக்கீங்க பார்த்தீங்களா?
ம்
ஆ வேலை வேலைண்ணே.
வேலை பல என்னது அவரெல்லாம் வருது
அதில் பழைய லவ் ஓட்டுன்றீங்க, எந்த லவ் ஓட்டுன்னு சொல்ல வேணாம்.
ம் ஓ இது பதிர மாமியார்ட்ட இருந்து ஒரு மார்னிங்
கேட்டுங்க, கேட்டு கேட்டாமல் விட்டுருமா? கேட்டுங்க கேட்காம இதை
விட்டுறணும் விட்டுறணும்.
எடுக்கானே
வந்து இப்படி வெட்டணும். சரியா? இதை வந்து இப்படி எடுத்து வைக்கணும். அப்புறம் இப்படி வைக்கணும் கத்தியை.
தக்காளி பழம் தானே இது?
ஆமாம் டொமேட்டோ
காய் மாய் கிடக்கு. டொமேட்டோ
தக்காளியில் டொமேட்டோ.
டொமேட்டோ.
சரியா? ரொட்டி டொமேட்டோ
ம் தக்காளி ஏன்டா ஃபுல்லாக பழுத்தது தக்காளி.
டொமேட்டோ பொட்டோட்டோ. ஆ
அரை அராவியில் இருக்கிற டொமேட்டோ, சாரி அரைவாசி காயில் இருக்கிற டொமேட்டோ.
அவியலோ.
நீ கேட்ட கேள்விக்கு நான் தான் சொல்லலாம், வேறு என்னத்தை சொல்கிறேன்?
சரி ஓகே.
உரைக்குமா? இல்லை உரைக்குமா?
ஆ எடுத்து தேய்ச்சி பாருங்க ப்ரோ. நாக்கு இழுத்து வச்சு போட்டு எடுங்க, நாக்கு தாங்க கொஞ்சம் தேய்ச்சி பார்ப்போம்.
அல்ல அண்ணா டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. நீங்கள் மூத்தாக்களை சொல்லுவாங்க.
எனக்கு இல்லை, நீ ஏன் கேட்டனே, நீ ஏன் தம்பி கேட்டனே உரைக்கும் உரைக்காண்டு.
நான் உரைக்கல. இது சோடா லைட்டா
ஓ ஓடாலாம் குடிக்க போறாடா. என்ன இதுண்ணா அப்போ குடிக்காங்க.
ஓம் ப்ரோ குடிக்காங்கண்ணா. சோடா குடிக்கக்கூடாது ப்ரோ, சோடா வேணாம்.
ஆ
சோடா ஃபுல்லாக ஜாமான். இதில் வாங்கி இதில் வாங்கிங்களேன்
மிளகாய் தூள். அடுத்தது வந்து இது வந்து என்ன?
ப்ரோ. ப்ரோ அந்த அந்த என்ன ரொனால்டோ ஒரு மீட்டிங்கில் செய்வார் ஞாபகம் இருக்கா?
ம் அண்ணா டிரைவிங் எப்படி?
ம் சின்ன சீரகம்.
நீங்கள் அந்த கனடாக்காரர்களை கூட்டி கொண்டு வயிறுக்கு வச்சு சின்ன சீரகம் ஏமாத்துனீங்க. இதான் பாருங்க
அதான் அதான் இது பச்சை மிளகா.
கடுகு. இது என்னது?
பச்சை
அது Maggi coconut powder.
Coconut powder bro.
Bro நாங்கள் நேச்சுரலாக விரும்புகிறார்கள் சரியா?
ஏங்க அடுப்பு பார்த்துட்டு வாங்க.
ஆ
அவன் வந்து பொரிச்சு முடிஞ்சு.
பொரிச்சு முடிஞ்சேனே கணக்கான பருவமா அது?
ஓ இருக்கணும் இறக்குவோம் ஆளு.
இறக்குவோம் வேணே, இறக்குவோம்.
டேய் இறக்குற சரி, யாரும் கையை வச்சிங்கன்னா
கையை வெட்டுவோம்.
கையை வெட்டுற கையை அவிஞ்சு போயிடும்.
இல்லை இல்லை, நல்ல சுட சுடன்னு அள்ளி ஊற்றிடுவேன்
சொல்லப்படா சொல்லப்படா தானே கையை வைக்கட்டும் உனக்கு.
நாளுக்கு.
ரெண்டு மணி பின்னால் வெயிட் பண்ணிருக்காங்க.
ஆ நண்பனடா சொல்லிடா அவன். அதை கொட்டி விட்டுருவேன். இந்த போடு அதில்.
மொறு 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 மொறு
அவன்டே விடுவேன் நல்ல உயிரா அவன்டே.
மொறு மொறுவென கொல்லி பொறிக்கும் வெங்காயங்களே, உந்தன் கதையை கேட்டால் எந்த நெஞ்சம் துள்ளி ஓடி வரும்.
இதுனா கோச்சிக்காது கோச்சிக்கானு பரவாயில்ல. என்னடா
ஜட ஜட ஜடவென என்னடா சிரிக்கல்?
இப்பாடா அவளை
துள்ளி சிரிக்கும் வண்ணப்பறவைகளே, சல சல சலவென துள்ளி சிரிக்கும்
பதில பாட்டு கேக்குது.
அதெல்லாம் முடிச்சிருக்கு.
வண்ணப்பறவைகளே, உந்தன் கதையை கேட்டால் எந்த நெஞ்சம் துள்ளி ஓடி வரும்.
இருந்தா தான் இழுக்கு.
தம்பிர பாட்டுக்கு நான் அடிமையா?
ஓ
இரவு பன்னெண்டு மணி ப்ரோ, அதுக்கு ஒரு கதை சொல்லுவேன் நான்.
இதோட காப்பிரைட் வரும்.
இப்ப பாத்தீங்கன்னா வெங்காயம் பொரிச்சாச்சு.
இப்போ இன்றைக்கு நாங்கள் பதவுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்தோம்.
என்ன
அவர் ஒரு சிறந்த சமையல்காரர், லைசன்ஸ் கொடுத்தாச்சு. இனி அவர் தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில்
ஓ
இல்ல எனக்கு வெங்காயம் வெங்காயம் எல்லாம் பொரிக்கல ஒரு ஞாபகம் தான் மாறு.
ஃபுல் பொரு சமையல் அவர் தான்
அண்ணா சொல்லுவா என்னன்னு தெரியுமா, பொரிக்கணும்டா பொன்னிறமாவாரு, பொரிக்கணும்டா பொன்னிறமாவாரு.
பொன்னிறமாகணும். அதை விட்டுறாங்க.
நான் விட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். இல்லை இல்லை, நான் அண்ணாட இதுடாப்பா சீடன், சரியா? பிரயோஜன சீடன் சமையலுக்கு.
நெஞ்ச நக்கி தேள் பது நீங்கள்.
சரி, அடுத்து என்ன போடுவோம்?
அடுத்து வந்து வெங்காயம் போட்டாச்சு. நீ வந்து சீரகம் அண்ணா, சீரகம் கடுகு.
ஓ சீரகம் கடுகு
அதில் வந்து என்னடா வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு இல்லை ஆ ஓகே ஓகே அவள் போட்டுரு.
வெள்ளை கூட இல்லையா அங்கே?
ஆ தக்காளி தக்காளி எல்லாம் போட்டு வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு போட்டு மற்ற போட சொன்னேன்.
யாரு
அவள் கொமெண்ட்ல எழுதிருக்கா கஷ்டப்பட்டு.
இன்னைக்காவா?
ஓ
இல்லை அடுத்து
சீரகமே சீரகமே என் மூக்கை துளைக்கிறாயே,
அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாட்டு வச்சுக்கா. என்னடா
ஓ
அது பாட்டே இல்லடா.
என் மூக்கை துளைக்கிறாயே.
பாட்டு இல்ல, பேரு
பது கடுகு
கடுகு.
படிக்கல, படிங்க ப்ளீஸ், படிங்க பது.
அது உருவாக்கணுமே ப்ரோ.
கடுகு வகுத்துக்கு போனா குளிரா என்ன உண்மையாவோ?
வாய்க்கு போனா வயிற்றுக்கு போனா குடிக்கிற, வாய்க்கு போனா
வாய்க்கு போனா கைக்கும்.
அதான்டா பது பழமொழி ஒன்று தெரியுமா? கேட்குறவங்க கேணி என்னடா எருமை மாடு மச்சாண்டுமா.
கடவுளே, என்ன பழமொழி தாப்பா அது?
கேட்குற கணியன்டா
எருமை மாடு மச்சானுமா அப்படிதான் ஆகி மூணு பேர் கதையை கேட்டா.
மச்சானோ. அடுத்தது வந்து தக்காளி.
கறிக்குச்சியா போடுங்க,
குக்கும்பர் நாடி பாருண்ணா.
கறிக்குச்சியா போடுங்க.
குக்கும்பரா
இது
இதை மட்டும் கையில்
என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை
போட்டா சட்டி நிறஞ்சிருச்சுடா. ரெண்டா ஒட்டிக்கலாம் அது
உன கணக்கு கேட்கணும்.
இருறா, அது அரிசிடுறா.
துளைத்து விட்டாவோம் மாங்கல்யம் சுக்ரபாம் பாம் பாம் பதம் தம் தோம்.
என்ன போகிற உள்ளுங்க பதுமிதேன்.
ஆ
இந்த கல்யாண கலை பதுர முகத்தில் அடிக்கிற மாதிரி தெரியும்.
எங்க பாப்போம். ஓ போதான் அடிக்குது.
என்ன என்ன பார்த்தா கல்யாணம் கட்டுற மாதிரி கடா, கல்யாணம் கட்டுற மாதிரி என்ன பார்த்தா.
களை அடிக்கல பூதான் அடிக்கிறேன்.
கரும்பு முறிக்கு அஞ்சு வர்றது
கரும்பு கல்லன் கரும்பு கல்லன் கரும்பு கல்லன் கேமராமேன் கரும்பு கல்லன் கரும்பு கல்லன்.
கரும்பு கல்ல.
அப்படி கலவட்டு பார்த்தீங்களா? டைமிங்கில் கலவா.
சரி சரி எடுத்து வா. திறனா எல்லாரும் சாப்பிடுவோம்.
அடுத்தது
ம் தக்காளி பழமே காளி பழமே ஊஸ்டிட டாச்சி.
ஏய் ஆ இது தக்காளி எல்லாத்தையும் போட தேவையில்ல, அதுக்கு டெக்கரேஷன் வைக்கிறேன்.
ஓ
ஆ
டெக்கரேஷன் அங்கே இருக்கு. ஆமாம் ஸ்டோக்கில்.
ஐயோ
எங்கடா ஐயா அவ்வளோ வச்சுக்காடா. நானும் போய் எடுத்து வச்சுக்கடா வர்றா.
டெக்கரேஷனா
ஓ டெக்கரேஷன் நாம என்ன செய்கிறோம்?
என்னது?
கேக் வெட்டுறதுக்கு.
டேய் இந்த கலர் கலர் தின்றான் அஞ்சு வாரம்.
டேய் டேய் டேய்
என்னடாயிரா?
தக்காளி சாப்பிட்றாங்க
அடே அவன் தக்காளியை சாப்பிட்றான்டா, அங்கே கொச்சி கொச்சிக்காயை சாப்பிட்றான், எல்லாத்தையும் சாப்பிட்றான்டா அவன். கறி கொச்சிக்காயெல்லாம் சாப்பிட்றான்டா.
அது பரவாயில்ல.
அது நான் மோசமா
பெப்பர்
பெப்பர் தூள் என்ன? ஆ காணுங்க காணுங்க காணுங்க.
இது நம்மளோட இறுதி கட்டத்தை அடைஞ்சிக்கும்.
ஹீல்ஸா?
கடைசி காட்டம் வேணே.
ஹீல்ஸ்
ஹீல்ஸை போட்டு பிரட்டி எடுக்கணும் வேணே.
இதை பார்க்குறது இந்த தேங்காய் பூ சுண்டல் மாதிரி தான் கிடக்கு.
தேங்காய்
முட்டோட வேலைடா.
முட்டை முட்டை
தெரியாத கொஞ்சம்னா பரவாயில்ல, தெரிஞ்ச நீங்களே சொன்னா
அதை சமையல்காரன் நான் கேட்டிருந்தா ஓகே என்ன ஏற்றுக்கொள்ளலாம்.
பார்க்குறது என்ன வந்தாங்க.
முட்டை ஓட்டுனீங்களா?
ம்
முட்டை போட்டேன்
பார்க்க வாய் வருது வருது.
மனம் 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 ப்ரோ. அந்த கருவாப்பட்டை உடல
ம்
டேஸ்ட் பார்க்கலாம் அவரு.
ஏலம்
பதிமூணு டேஸ்ட் பார்க்கலாம் அவரு.
எஸ் அண்ணாவுக்கு இல்லாத அப்படி
இல்லை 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 எல்லாரும் கடைசியாக தான்.
எல்லாம் ஓகே.
பக்கத்து பக்கத்தில் விரோதி இருக்கானே உடன் பிரபு.
உடன்பிறப்பு.
சரி ஓகே இறக்குவோம். என்னடா அது?
ஓம நடக்கும்.
ஃபினிஷிங்
ஓகே இறுதி பருவம் என்ன விது?
ஓ
இறுதி பருவத்துக்கு வந்தாச்சு.
இறக்குவோமா?
இதில் வந்து கீல்ஸ் இருக்கு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து டெவல் என்ன விது?
இது டெவல். அடுத்தது தான் அடுத்த ப்ரொசஸ் என்னடா?
இதைத்தான் நம்ம வந்து
என்ன அப்புறம் பர்கரா?
பர்கர் பர்கர் சாண்ட்விச்
சந்திக்குதா
பர்கரா சேண்ட்விச்சா?
எல்லாம் உண்டு அமருங்க. எங்களை எங்கள் ஸ்லாங் எங்கே உண்டு அமரும்.
இல்லை. ஆ ஓகே.
எங்கள் ஸ்லாங் பர்கர் சாண்ட்விச் எல்லாம் உண்டு. அப்போ என்ன சாண்ட்விச் இல்லை சாண்ட்விச் என்ன சரியா? எங்களை ஸ்லாங் இது உண்டு தான். இப்போ வந்து இதில் வரணும் சேர்க்குறானா எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் சேர்ந்தாச்சு ஓகே அனுவா தைரியம் சாப்பிடு.
இதான் எங்களோட சாண்ட்விச் ரெடி.
சாண்ட்விச்.
சாண்ட்விச் காடுங்க.
பர்கர்ரா
Burger,
burger burger bro, அது பர்கர்.
டேய் டேய் நம்ம வைக்கிறான் பேரு
ஏதில் ஏதில் அம்மா வைக்கிறான் அவன் பேரு.
அப்படி பின்னுக்கு நம்ம இருக்கிறது தோட்டம், garden, garden bun.
garden bun, garden burger.
காடும் காடு சார்ந்த இடமும் அதுக்கு நடுவில் இருந்து நம்ம சமைக்கோம். அதாவது பர்கர் செய்கிறோம். ஜங்கிள் பர்கரா?
என்ன பாது?
அப்படி உள்ளது பிச்சான் அப்படி.
இப்போ அடுத்து ரெண்டாவது.
ரெண்டாவதா?
ஓ
ரெண்டாவது
என்ன செய்றீ என்ன செய்றீ?
ஏன்னா நான் வெளியே வெட்டி வச்சுட்டேன்.
வெட்டினத்தை திருப்பி வெட்டுறீங்களே ப்ரோ.
சரி ஓகே. இது மட்டும் இல்லையா?
ஆமாம்.
ட்ரெயின் நான் என்ன கொஞ்சம் கூட வைக்கணுமா?
அதை நான் பார்த்து வச்சிருக்கேன், எனக்கு கூட வைக்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்லை, அளவு தான் எல்லாருக்கும்.
அது ஒன்றும் ஆகாது.
அடுத்தது விப்பிங்காய்ன்றாங்க, என்னென்ன தெரியா? விப்பிங்காய்
இதே இதே தான்
பிப்பிங்காய்
டிசைன் டிசைன் டிசைனிங் டிசைனை வைக்கணும் ப்ரோ. அது நீங்கள் சாப்பிடுவாங்களா? அந்த டிசைனை அப்படி வச்சு அதுக்கு மேலே ஒரு தக்காளி வைங்க.
கொஞ்சம்
நாங்களே சோஸ் எடுங்க, டொமேட்டோ சோஸ்.
வாவ்,
என்ன சோக்கா மணக்குதப்பா இந்த ஒர்க்கர்.
இது என்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுவோமே.
அதான் ரோட்டு கடை போகிற ஸ்டார்ட்,
இருக்கிறத பார்க்க டைம்
ஏற்கனவே இருக்கிற இருக்கிற ரெஸ்டாரண்ட் பக்கம் போகிறானுல்ல ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியா.
ஜது
ஜிதுரப்பா ஜிதுரப்பா வாருங்களா. இது
ரோட்டு கடை ஸ்டார்ட்
இதை பார்த்தது மக்களே
எல்லாம் சாப்பிட்டு காட்டு.
கம்மிங் சூனா.
சரி, இப்போ அஞ்சு பர்கர் செஞ்சாச்சு. என்ன ஜங்கிள் பர்கரா?
Jungle burger,
jungle burger இல்லை இல்லை,
Jingle burger, jingle burger. ஆ
jungle jungle burger.
ஜங்கிள்ண்டா காடு, பர்கர்ண்டா
உங்களுக்கு அந்த ஜங்கிள்ன்னு நாங்கள் இப்போ பேர் வச்சது, பர்கருக்கு பேர் வச்சது உங்களுக்கு இன்னும் ஒன்றும் விளங்கலைன்னு.
விளங்கலை. என்ன
இது என்னென்னா காடும் காடு சார்ந்த இடத்துக்கு நடுவில் இருந்து நம்ம இப்போ சாப்பிட்றோம்.
நான்
அதனால் காட்டுக்கு இங்கிலீஷில் என்ன?
jungle.
Jungle
jungle burger.
I focus, I focus, my me focus bro, me focus.
jungle jungle burger. அதாவது
Ah
சாப்பாடு எங்களுக்கு
jungle burger.
okay, jungle burger.
அதில் எங்களுக்கு அதில் அந்த எங்களுக்கு தான் வேணும்.
எங்களுக்கு எங்களுக்கு இதெல்லாம் ஃபோக்கஸ் போகுது. நீங்க என்ன பேர் எங்களுக்கு சாப்பாட்டை தாங்க.
Okay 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 okay.
சரிப்பா அண்ணா கொண்டு எடுங்க. ஜது அண்ணா
இந்த நான் ஆல்ரெடி
ஆமாம்,
நான்
இங்க பாருங்களேன்.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லணுமே. என்னடா இதில் சொல்ல போகிற என்ன விஷயம், என்ன முக்கியமான விஷயம், எங்களாலையும் இப்படி ஒரு பர்கர் செய்ய முடியும்னு இன்றைக்கு தான் எனக்கு தெரியும்.
அதுனா நம்மளால முடியாதுண்டு ஒன்றுமே இல்லை.
எதுவும் இல்லை, முயற்சி செஞ்சால் எல்லாம் முடியும் நம்மளால்.
கட்டாயம் கட்டாயம் இந்த கொட்டுப்படுது எல்லாம்
ம் சரி சரி, அப்போ நம்ம நல்லபடியாக வீடியோ
அதுக்கு ஒரு வேலையை விடுவோம் என்னடா.
சாப்பிட்டு முடிஞ்சிட்டு.
வீடியோவை முடிச்சு வைப்போம். என்ன டேஸ்ட்டை சொல்லுங்கள் எல்லாரும், டேஸ்ட்டை சொல்லி வீடியோ அழகாக
ஓ
உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புது முயற்சி என்ன, இந்த இதான் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு முயற்சி செஞ்சிருக்கிறோம்.
முடிச்சு.
நாங்களாக தான் முடிவெடுத்து இப்படி தான் செய்கிறோம் இப்படி தான் செய்யணும்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தோம் சரி, ஏதோ ஒன்றோ பார்த்தோம் சரி, நாங்கள் ட்ரை பண்ணலை. என்னென்னா உண்மையான விஷயம் இதையும் பார்த்து நாங்கள் ட்ரை பண்ணிக்கொள்ள இல்லை.
ஆமாம் இங்கே.
எங்களோட மைண்டுக்கு வந்த ஒரு விஷயத்தை வச்சு நாங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி எப்படி வருது டேஸ்ட்டு, எப்படி நல்லா இருக்குது எல்லோரும் செஞ்சு காட்டுவோம்ன்றதுக்காக என்னண்ணா அப்படிதானே பைக் இருக்கிற வந்து சாப்பிடுறது வாய்ப்பு.
ம் ஆமாம்.
ஓகே, அப்படியே தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தது. ஸோ உண்மையிலே வந்து உண்மையான டேஸ்ட்டாக இருக்குது. நான் போய் சொல்லலை வீடியோக்கு, என்ன வீடியோக்காக இல்லை, ரியலாகவே டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு என்னென்னு சொல்கிற ஹோம் மேக்கிங் என்ன அப்படிதானே இது இது என்ன சொல்கிறது என்ன மாதிரி எப்படி இருக்குது ஜங்கிள் மேக்கிங்
ஜங்கிள் மேக்கிங்.
ம்.
உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ நல்ல சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். என்ன ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இதோட விடைபெறலாம்.
ம்
உங்களோட விடைபெறும் நாங்கள் உங்கள் சகோ டீம்.
டீம்.